முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு ஆண் தாய். அவர் ஈன்றெடுத்த மூத்த பிள்ளை முரசொலி. என்றும் இளமை மாறாத அந்த பிள்ளைக்கு எண்பது வயது நிறைவடைகிறது. முத்து விழா காணும் முரசொலி கலைஞரின் பதினெட்டாவது வயதில் கருவானது. திருவாரூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதியில் துண்டறிக்கையாக அச்சானது முரசொலி ஏடு. சேரன் என்ற புனை பெயரில் கலைஞரின் எழுத்துக்கள் திராவிட கொள்கைகளை முழங்கின. அவை திசையெங்கும் பரவின. வருணமா மரணமா என்ற முரசொலி கட்டுரை ஏற்படுத்திய தாக்கத்தினால் சிதம்பரம் நகருக்குள் நுழைவதற்கு கலைஞருக்கு தடை விதிக்கப்பட்டது. இது அவரது எழுத்தின் வெற்றி முரசொலி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு முதல் வார இதழாக வெளிவந்தது முரசொலி. ஒரு குழந்தையை ஏந்துவது போல முரசொலி இதழ்களை கலைஞரும் அவரது நண்பர் தென்னனும் தூக்கி கொண்டு திருவாரூர் ஓடம்போக்கி ஆற்றை கடந்து வந்து மக்களிடம் அதனை கொண்டு சேர்த்தனர். திராவிட இளைஞர்களின் கைகளில் கருத்தாயுதமானது முரசொலி. தன் மூத்த பிள்ளையை வளர்ப்பதற்காக வீட்டு நகைகளை அடமானம் வைத்தார் கலைஞர். திரைப்படங்களுக்கு எழுதிய வசனங்களை புத்தகமாக வெளியிட்டு அதன் விற்பனை தொகையை முரசொலிக்கு முதலீடாக்கினார். கலைஞரின் எழுத்தோவியத்தில் கடிதங்கள், கவிதைகள், கட்டுரைகள், பெட்டி செய்திகள், சிறுகதைகள், தலையங்கங்கள் என எழுத்தின் அனைத்து வடிவங்களையும் தாங்கி வந்த முரசொலியில் திராவிட இயக்க படைப்பாளிகள் பலரது எழுத்துக்களும் இடம்பெற்றன. இலக்கியம், கலைத்துறை சார்ந்த செய்திகளுக்கும் முரசொலியில் தனி இடம் உண்டு. கருத்து படங்கள் என்னும் கார்ட்டூன்கள் முரசொலியின் தனித்தன்மை. இந்திய அளவில் அதிர வைக்கவும் உலகளவில் கவனத்தை ஈர்க்கவும் செய்தன அத்தகைய கார்ட்டூன்கள். கலைஞரே சில நேரங்களில் கார்ட்டூன்களை வரைந்திருக்கிறார். தமிழ்நாட்டின் பிரபல வார ஏடுகள் தீபாவளி மலர் வெளியிட்டு வந்த காலத்தில் அவால் ஏடுகளுக்கு சவால் என பொங்கல் மலர் வெளியிட்டு தமிழினத்தின் பெருமையை நிலைநாட்டியது முரசொலி. இன்று பல ஏடுகளும் பொங்கல் மலர் வெளியிடுவதற்கு முரசொலியே முன்னோடி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் முரசொலி நாளேடாக வெளியாகி வருகிறது. அரசியல் எதிரிகளுக்கும் பத்திரிகை துறையில் பகை கக்குவோருக்கும் ஏவுகணை பதிலடிகளை தந்தது முரசொலி நாளேடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து இந்திய ஆதிக்க எதிர்ப்பின் போது முரசொலியில் எழுதிய உணர்ச்சிமிக்க எழுத்துக்களுக்காகவும் தமிழ் மொழியை காக்கும் போராட்டத்தின் களப்பணிக்காகவும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டார் கலைஞர். அவரைப் போலவே முரசொலி மாறனும் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தில் எமர்ஜென்சி எனும் நெருக்கடி நிலை கொண்டு வரப்பட்ட போது அந்த ஜனநாயக படுகொலையை எதிர்த்து முரசொலி முழங்கியது. அதன் செய்திகள் தணிக்கைக்குள்ளாகின. சூசகமான சொற்களாலும் சாதுரியமான தலைப்புகளாலும் முரசொலியை கலைஞர் நடத்திய விதம் இன்றைய ஊடகத்தினருக்கு பயிற்சி கையேடு. அதிமுக ஆட்சியில் முரசொலி சிறந்த புலனாய்வு ஏடாக வெளியாகி ஆட்சியாளர்களின் ஊழல்களை அம்பலப்படுத்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்றில் ராஜீவ்காந்தி படுகொலையான போது அரசியல் எதிரிகள் முரசொலி அலுவலகத்தை தாக்கி தீயிட்டு எரித்தனர். ஆனால் முரசொலி will take it என தலைப்பிட்டு அடுத்த நாளே இதழ் வெளியானது. ஜெயலலிதா ஆட்சியில் முரசொலி மீது உரிமை மீறல் பிரச்சனை எழுப்பப்பட்டது. சட்டமன்றத்தில் ஒரு கூண்டு கொண்டு வரப்பட்டு முரசொலி ஆசிரியர் நிறுத்தப்பட்டார். அஞ்சாமல் அதனை எதிர்கொண்டது முரசொலி. களத்தில் துணிந்து நின்று காலத்திற்கேற்ற வகையில் தன்னை வெளிப்படுத்துவதில் கலைஞரை அப்படியே அச்சில் வார்த்தது அவரது மூத்த பிள்ளை முரசொலி. ஓய்வறியா உழைப்பு சூரியனாம் முத்தமிழறிஞர் கலைஞர் ஓய்வு கொள்ளும் கடற்கரையில் அவர் அருகே அலையோசை போல அன்றாடம் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது முரசொலி.